பரிசுத்தவான்களை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பாஸ்டர் பாருங்களேன், நான் இந்த சாட்சியை சொல்லுங்க, என்னுடைய பாஸ்டர் அப்படியே ஞாயிறு மூணு நாள் சென்னையில் ஒரு கன்வென்ஷன் கூட்டம். அந்த கன்வென்ஷன் கூட்டத்துக்கு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாரு. அவங்க அம்மா வந்து வயதான அம்மா, ரொம்ப திடகாத்திரமா இருக்காங்க. அவங்க வேலையை அவங்க தான் செய்வாங்க. ஆனா சர்ச்சில் இருக்கிற எல்டரை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி அம்மா வந்து நான் வர்றதுக்குள்ள அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா என்னை எதிர்பார்க்க வேண்டாம், நீங்க அடக்கம் பண்ணிருங்கன்றாரு. ஏ பாஸ்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இறந்துட்டாங்கன்னா என்னை எதிர்பார்க்க வேண்டாம், நீங்க அடக்கம் பண்ணிருங்க அப்படின்னு. அதே போல வியாழக்கிழமை நைட்டு கிளம்புறாரு. வெள்ளிக்கிழமை முதல் நாள் கன்வென்ஷன், வெள்ளிக்கிழமை இறந்துட்டாங்க. அவருக்கு கன்வென்ஷன் முடிச்சுட்டு ரூமுக்கு வரும்போது அவருக்கு தெரியப்படுத்துறோம், இந்த மாதிரி வந்து அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி ஒன்றும் இல்லை, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தேன்ல, நீங்க அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை பிரசங்கத்தை முடிச்சு ஞாயிற்றுக்கிழமை கடைசி நாள் மீட்டிங் முடிச்சுட்டு திங்கக்கிழமை தான் எங்க பாஸ்டர் வந்து சேர்ந்தாரு. அவங்க அம்மா இறந்து போயிருக்கிறாங்க, அடக்க ஆராதனைக்கு வரல. சென்னை எங்களுடைய ஊர் நாகர்கோயில், கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ், ஐநூறு கிலோமீட்டர்ஸ். இல்ல இல்ல எனக்கு ஊழியத்துக்காக கூப்பிட்டுருக்காங்க, நீங்க மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் அப்படின்ற வார்த்தையை சொல்லி, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நீங்க எப்படி எப்படி சொல்லிட்டு போனீங்க, நான் வர்றதுக்குள்ள ஒருவேளை அம்மா இறந்துட்டாங்கன்னா அடக்கம் பண்ணுங்க நீங்க எப்படி சொன்னீங்கன்னு கேட்டா, அது ஒன்றும் இல்லை, புதன்கிழமை படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு சொப்பனம் பார்த்தேன், ஒரு நல்ல ஒரு ஒயிட் கலர் காரு ரொம்ப அலங்கரிச்சு சர்ச்சுக்கு முன்னாடி வந்து நிக்குது. அப்ப நான் யாருக்காக இந்த கார் நிக்குது அப்படின்னு கேட்ட உடனே உள்ள இருந்து ஒரு வெள்ளையும் வெள்ளையும் போட்ட ஒருத்தர் வந்து உங்க அம்மாவை கூட்டு போறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே எங்க அம்மா அப்படியே ஒயிட் ஒயிட் போட்டு நிற்கிறாங்க. அவங்கள கையை பிடிச்சி காரில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு நான் டாட்டா காமிச்ச உடனே எங்க அம்மாவும் என்னை பார்த்து டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வண்டியை எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப நான் டிசைட் பண்ணிட்டேன், எங்க அம்மாவுக்கு தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்துச்சு. அவங்க எங்க போக போறாங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்கு அவங்க தொட போறாங்க. நமக்கு நிறைய பேருக்கு வருகைக்கு போவாமோன்ற நம்பிக்கை கூட நமக்கு இல்லை. போவனா ஆண்டவர் ஒருவேளை வந்துட்டாருன்னா நான் எப்படி போவேன் அப்படின்ற நம்பிக்கை இல்லை. ஆனா நிறைய பரிசுத்தவான்களுடைய அனுபவம் என்ன அப்படின்னு சொன்னா, தங்களுடைய தேவனை சந்திக்க போகிற நாளை அதற்கு முன்பாகவே அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு எல்லாரும் ஆசைப்படணும், எல்லாரும் ஆசைப்படணும். நான் அப்படிதான் இந்த பரிசுத்தவான்களுடைய சாட்சிகளை எல்லாம் கேட்கும் போது நான் என்ன நினைப்பேன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே உங்களை சந்திக்க வர்ற நாளை நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவ்வளவுதான், அஞ்சு நாளைக்கு அப்புறம் பென்ஸ் நீ என்கிட்ட வந்துட போறப்பா, நீ முடு, அவ்வளவுதான், உனக்கு உலகத்தினுடைய ஓட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெடின்றவரே எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திட்டேன்னா, சரிப்பா இதெல்லாம் பார்த்துக்குங்க, இதெல்லாம் பார்த்துக்குங்க, ஓகே ரைட், இதெல்லாம் கரெக்டாக ரெடி ஆயிடுச்சா, அவ்வளோதான், அப்படியே தேவராஜ்யத்திற்கு. ஆனால் இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சாத்தியம். ஏன்னா